ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்பு பார்க்குறோம். என்ன தலைப்பு அது? யோகம் தரும் சனி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படிங்கிறது கேள்வி. இப்போ ஒரு டவுட் வரும், இல்லை சனி யோகமும் வேற தருமா? இருக்கிறதுலையே சனி பஞ்சாயத்தான கிரகம்ன்றாங்க, எங்கே உட்காந்தாலும் இடிக்கும்ன்றான், எதை பார்த்தாலும் நாசமாக போயிரும்ன்றாங்க. அப்போ அப்பேற்பட்ட சனி வந்து யோகம் எப்படி கொடுக்க அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனை வரும். யோகமெல்லாம் இருக்காது. அதாவது நமக்கு புரிதலுக்காக சனி வந்து பாவகிரகம், முழு பாவகிரகம், குரு வந்து முழு சுபகிரகம் அப்படின்னெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம இதையே கட்டி உருண்டோம்னு வச்சுக்கோங்களேன், பலன் எடுக்க முடியாது. அப்போது ஒரு சில சந்தர்ப்பங்களில் சனி யோகாதிபதியும், ஒரு சில சந்தர்ப்பங்களில் குரு வந்து தோஷத்தை கொடுக்கறதாவும் அமையிறதுங்கிறதெல்லாம் உண்டு. ஏன் குரு தசையில் யாருக்கும் உசுறு போகிறது இல்லையா, முழுச்சுவர் தானையா, அப்புறம் என்னையா அப்படின்னாக்கா அதான் போயிரும்ல. அதே மாதிரி சனி தசையில் யாரும் பிறக்கிறது இல்லையா, ஆயுள் காரகன் தானே அவர், அப்போ சனி தசையில் பிறக்கிறது இல்லையான்னா எல்லாம் தான் உண்டு. இந்த வித்தியாசத்தை பிடிக்கிறது தான் சார் ஜோசியம். மொத்தமாக வந்து சனி பாவ கிரகம், சனி எங்கே இருக்கான் அந்த இடம் காலி, அல்லது அது பார்க்குற இடம் காலி, இப்படி பேசிட்டு போகக்கூடாது. ஆக்சுவலாக சனிக்கு வந்து ஒரு ஃபார்முலா ஒன்று சொல்லியிருக்காங்க. ஏன் அது உட்கார்ற இடம் வளர்ச்சி அடையும், சனி பார்க்குற இடம் பூரா வீணாக போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட்டு. உட்கார்ற இடம் அப்படின்னா இப்போ 10ஆம் இடத்துல உட்காந்துச்சுன்னா தொழில் காலி, லக்னத்தில் உட்காந்துச்சுன்னா அவனே சிரமப்படுவான். அதே மாதிரி 7ஆம் இடத்துல உட்காந்துச்சுன்னா மனைவி வராது, சனீஸ்வரனே மனைவியாக வந்துடுவா, அல்லது சனீஸ்வரனே கணவனாக வந்துடுவான் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டெல்லாம் கூட உண்டு. சரியா? அப்போது இதை வந்து இப்படியே வந்து நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்னா அப்படி எடுத்துக்க கூடாது.
என்ன காரணம் அப்படின்னா, இந்த சனி உக்காந்துருக்கிற இடம் வளரும், பார்க்குற இடம் காலாவதி ஆகிடும், காலி ஆகிடும் அப்படின்றதெல்லாமே வந்து நீங்கள் நல்லா நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தை பார்க்கல பார்த்தீங்கன்னா நிறையா வளர்ச்சி அடைகிறது, தேயறது, இதெல்லாம் எதிர்மறையெல்லாம் நடக்கும். சார் குரு பார்த்த இடம்லாம் மாட்டிட்டு முழிக்கிறதுங்கிறத எத்தனையோ வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், நம்ம சேனல்லேயே இருக்குது, பப்ளிக்லேயே இருக்குது. அதே மாதிரி சனி பார்க்குற இடம் வளர்ச்சி அடைகிறதுங்கிறதையும் நிறையா போட்டிருப்போம், அதுவும் எத்தனையோ இடத்த வீடியோக்களில் எடுத்துக்காட்டோடு இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதனுடைய லாஜிக் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போது சனி வந்து முழு பாவ கிரகம் அப்படின்றோம். எல்லாத்துக்கும் அவர் பாவ கிரகம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் உண்டு. ஒரு சில ராசிகளுக்கு யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. சரி, இப்போ சனி இருக்கிற பாகவத்தை கெடுத்துரும், அதாவது உட்காந்துருக்க பாவம் வளர்ச்சி அடையும்னு சொல்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் கிடையாது. உட்காந்துருக்க பாவத்தையும் கெடுக்கும், அதே மாதிரி பார்க்குற பார்வையும் கெடுக்கும், அதே மாதிரி உட்காந்துருக்கிற இடமும் வளர்ச்சி அடையும், பார்க்குற பார்வையும் வளர்ச்சி அடையும். இப்போ நீ என்ன சொல்ல வர்ற அப்படின்னு கேட்கணும்ல, இப்போ ஆத்தையும் சொல்ல போறேன். ஒரு எடுத்துக்காட்டா காரகோ பாவநாஸ்தின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். 9ல சூரியன் உட்காந்துருக்க கூடாது, 4ல சந்திரன் உட்காந்துருக்க கூடாது, 5ல குரு, அப்படித்தானே சார்? அதானே சொல்லுவோம். இதெல்லாம் காரகோ பாவநாஸ்தி அப்படிம்போம். என்ன காரணம்? சூரியன் தகப்பனை குறிக்கக்கூடிய கிரகம், 9ஆம் இடம் தகப்பனை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ 9ஆம் இடத்துல தகப்பனை குறிக்கக்கூடிய சூரியனே போய் உட்காந்ததுன்னா அது தகப்பனுக்கு ஆகாது. உடன் ஜென்ம லக்னத்திற்கு 9 5 10 முடவன் செய் ரவி இந்த மூவரில் ஒருவர் நிற்கில் திடமுறும் விதாவுக்கீனம், தகப்பனுக்கு ஆகாது அப்படின்னு அர்த்தம். அதே இது 4ஆம் பாவத்தில் சந்திரன் போய் உட்காந்தா சந்திரன் அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம், 4ஆம் இடம் அம்மாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம், இது ரெண்டும் அந்த இடத்துல மேட்ச் ஆச்சுன்னா அம்மாவுக்கு ஆகாது. சகோதரனுக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஆகாது, 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஆகாது, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த லாஜிக்கு சனிக்கு ஒத்து வராது. சனி ஆயுள் காரகன் தானே, அவர் போய் 8ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் சார், ஆயுள் காரகன் சனீஸ்வரன் தான் சார். அவர் போய் அங்கே உட்காரையில நம்ம இப்போ பார்த்துட்டு வந்தோம்ல, சூரியன் தகப்பனாரை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலேயோ சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலேயோ உட்காந்தா அவங்களுக்கு பாதிக்கும். அப்போ ஜாதனுடைய ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 8ஆம் இடம், ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம் சனி. இது போய் 8ல் போய் சனி உட்காந்துச்சுன்னா ஆயுள் போயிருமானா போகாது, வளர்ச்சி அடையும். சரியா? அப்போ ஆயுள் ஸ்ட்ராங் ஆகும் அந்த ஜாதகனுக்கு அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போ 8ல் சனி உட்காரலாமா? தாராளமாக உட்காரலாம், அவங்களுக்கு நீடித்த ஆயுள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உண்டு. சரி, அப்போ ஆயுளை ஸ்ட்ராங்காக கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வாழ்க்கையில் அனுபவங்களை நிறைய கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அள்ளி அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் 80 வயசு வரைக்கும், எங்கள் தாத்தெல்லாம் 80 வயசு வரைக்கும் சம்முன்னு இருந்தாரியா, கெடாக்கறி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரியா அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? 80 வயசு வரைக்கும் அவர் இந்த பிறப்பில் இருக்கக்கூடிய அனுபவங்களை நிறைய அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருக்கார், அவ்வளோ கர்மாவோட பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்.
சரி, அப்போ 8ஆம் இடத்துல சனி உட்காந்துருந்தா ஆயுள் கெட்டு போகாது, காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது, அவங்களுக்கு ஆயுள் வளர்ச்சி அடையும், நீடித்த ஆயுளோடு இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் நிறைய சிரமப்படுவாங்க. பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறது, உறவு சிக்கல்கள் வர்றதுங்கிறது, சொந்த பந்தத்தினால தன்னுடைய குடும்பத்தினாலேயே கஷ்டப்படுறதுங்கிற மாதிரியான பல நிகழ்வுகள் உண்டு. அது தனி சாப்டர். நம்ம ஆயுள் அப்படிங்கிற பாயிண்ட்ல தான் எடுத்துக்கிறோம். அப்போ 8ல் சனி போய் உட்காந்தா ஆயுசு போயிருமா? நிச்சயமாக போகாது. ஒரு பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சா? சரி, இதை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக 8ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் ஆயுள் வளரும். சரியா? இனிப்பா சனி 8ஆம் இடத்தை பார்க்குது, அதனால வந்து ஆயுசு போச்சு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. சனி 8ஆம் இடத்தை பார்த்தாலும் ஆயுள் வளரும். சரி, 2 பாயிண்ட் கிளியர். அடுத்தது 10ஆம் இடத்துல சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ 10ல் இருக்க சனி தொழிலை கெடுத்துருமா அப்படின்னா நிச்சயமா கெடுக்காது. தொழிலை பிரமாதமாக வளர்ச்சி செஞ்சு கொடுக்கும். அதாவது நிறைய அனுபவத்தை கொடுக்கும், நிறைய கஷ்டப்பட வைக்கும், ஆனால் இறுதியில் வெற்றியை கொடுக்கும். இந்த 10ஆம் இடத்துல சனி இருக்கவங்கலாம் பாருங்க, போராடி வெற்றி பெற்று இருக்கிறேன், நான் வந்து என்னுடைய கரியரில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி வேலையில் இருக்கிறவர் சொன்னால் கூட அது ஒரு மாதிரி. ஆனால் சொந்த தொழில் பண்ணுறவர் சொல்லுவார் பாருங்க, டேய் நான் ஒன்றுமே இல்லாமல் இந்த தொழில் ஆரம்பிச்சேன்டா, எதுவுமே இல்லாமல் இந்த தொழிலுக்குள்ளே வந்தேன்டா, கையையும் காலையும் கொண்டுட்டு நான் இந்த ஊருக்கு வந்தேன், ஆனால் அதுக்கப்புறம் நானே சுயமாக சம்பாதிச்சது, எனக்கு என்ன அப்பன் சம்பாதிச்சு கொடுத்தானா, தாத்தையும் சம்பாதிச்சு கொடுத்தானா, இல்லை மாமனார் வீட்டில் போட்டாங்களா, இல்லை வீட்டுக்காரம்மா எதுவும் கொண்டு வந்தாளா, ஒன்றும் இல்லை, நானாத்தையும் சம்பாதிச்சேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பொசிஷனில் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த 10ஆம் இடத்து சனி ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க. இதெல்லாமே அந்த 10ஆம் இடத்து சனி. இப்போ 10ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருந்தா மட்டும் இல்லை, 10ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் இதே மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் அந்த ஜாதகத்துக்கு. வாழ்க்கையில அவங்க வெற்றி அடைவாங்க. நான் சொல்றது எந்த லக்கணம்னே சொல்லலை, சரியா? நான் சொல்றது என்ன சொல்லியிருக்கேன், 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் 10ஆம் இடத்துல சனி இருந்தாலும் அது யோகம். சரி, இப்போ இது ரெண்டும் வளர்ச்சி அடைதான், அப்படியே வச்சுக்கோங்க. 11ஆம் இடத்துக்கு வாங்க. 11ஆம் இடத்துல சனி வந்து உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்பையும் வருமானம் நல்லா இருக்கும், சொத்து சுகம் சேரும், சொந்த வீடு வாசல் சம்பாதிப்பாங்க, தான் விரும்பின பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தை பாக்கியத்தில் குறைபாடே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியான விருத்தி அது இது எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஈவன் 11ல் உட்காந்துருக்காரு சனி, அவர் 7ஆம் பார்வையா லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, புள்ள இருக்கும் சார். 11ல் சனி இருக்கிறவங்களுக்கு புள்ள இருக்கும், சனி 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆனால் கர்ம உத்தரனாவே வந்துருவான், ஆம்பளை பிள்ளையே இருக்கும். அப்போ இந்த 11ல் சனி உட்காந்துருக்கிறதுங்கிறது அந்த வகையில் ஒரு யோகம். சரி, 11ல் சனி பார்த்தா சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சனி பார்த்ததுன்னா நல்ல வருமானத்தை கொடுக்கும். அந்த வருமானத்தை கொடுக்கறதுக்கு சாட்டை எடுத்து இழு இழுன்னு இழுத்துட்டு அப்புறம் கொடுக்கும்ன்றாங்கல்ல, அது மாதிரி நல்லா பாடுபட வைக்கும் சார். 10ல் சனியும் 11ல் சனியும் இருந்து ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆனான்னா அவன் டபுள் கோடீஸ்வரனுக்கு உழைச்சு சிங்கிள் கோடீஸ்வரனா இருக்கான்ற மாதிரியான அர்த்தம். 200 ரூபாய்க்கு உழைச்சு 100 ரூபா கையில் வாங்குவான் சார். ஆனால் பண வருமானம்ங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அவனுடைய உழைப்பினுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாபின்னான்னு கூட இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த உழைப்பால் அவர் மேலே வந்துடுவார். ஓவரால் ரிசல்ட் பார்க்கல, ஓவராலாக அவர் சக்ஸஸ் ஆகிடுவார் அப்படின்ற மாதிரியான அமைப்பு.
அப்போ ஃபைனான்சியலாக அவர் வந்து மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் முன்னுக்கு வர்றதுங்கிறது 11ல் சனி இருந்தால், 10ல் சனி இருந்தால். சரியா? அதே மாதிரி 11ஐயும் 10ஐயும் சனி பார்த்ததுன்னா 8ஆம் இடத்தை பார்த்துச்சுன்னா ஆயுள் வளரும். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே வளர்ச்சி இருக்குது. இப்போ இதே இது வந்து 6ஆம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ சனி தான் உட்காந்துருக்க அந்த இடத்த வந்து நசிச்சிரும். எது? அந்த 6ஆம் இடத்துல இருக்கல 6ஆம் இடத்தை அப்படியே நசிய வச்சிரும். எப்படி நசிய வைக்கும் அப்படின்னா, எதிர்ப்புகள் இல்லாத நிலையை உண்டாக்கும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான உடல் அமைப்பையும் குடும்ப வாழ்க்கையும் கொடுக்கும். அப்போ 6ல் சனி இருந்ததுன்னா அது மிகப்பெரிய யோகம். இதை இன்னும் பல கிரந்தங்கள் வேற வேற மாதிரி சொல்லுது. கூறும் 6ஆம் இடத்தில் கொடிய கோள் நிற்கன்லாம் சொல்கிறாங்கல்ல, காதல் 6ஆம் இடத்தில் கடினராந்தி கோள் நிற்கல்னு சொல்கிறாங்கல்ல, தொட்டதொரு பாவகிரகம் தொடர்ந்து 6இல் நிற்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இதுமாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. இது 6ஆம் பாவத்தில் வந்து சனி வந்து நிற்கிறதுங்கிறது. அப்போது 6ல் சனி நிற்கிறதுங்கிறது எதிரிகள் இல்லாத நிலை. சார் உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்குதா? இல்லை 6ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் சரி பாருங்க, உங்களுக்கு எதிரியாக வர்றவன் என்ன பண்ணுவான்னா எதிரியாகவே வருவான், பயங்கரமாக சண்டை ஓட்டுக்கிட்டு வருவான், எதிரியாகவே வருவான். ஆனால் அந்த வர்ற எதிரி என்ன ஆவான்னா அவனாவே அழிஞ்சு போயிடுவான். நீங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்க வேண்டியதில்லை, அவர் தானாகவே ஆப்பு வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி உட்காந்துக்கிருவார். அப்போது இந்த 6ஆம் இடத்துல சனி நின்று உங்களுக்கு எதிர்ப்பு வருதா, பாவம் அவனுக்கு கெட்ட நேரம் அவன் வந்து பாறாங்கல்ல முட்டுறியான்னு அர்த்தம். நம்ம ஃப்ரீயாக விட்டுறலாம். சரியா? நம்ம போய் பாறாங்கல்ல முட்டினா பாறாங்கல் ஒன்றும் வருத்தப்பட போகிறதில்ல. பாவம் இப்படி வந்து முட்டுறானே எனக்கு வலிக்குது என்ன சொல்ல போது ஒன்றும் கிடையாது. முற்ற மண்டையை ரெண்டாக பொழந்து கொடுத்துருவோம். அந்த கணக்காக இவங்க வந்து 6ல் சனி இருக்கக்கூடிய எந்த ஜாதகரோட மோதுனாலும் இவங்க எதிர்த்து ரியாக்டே பண்ண வேண்டியதில்லை. பண்ணாமல் இருந்தாலே அவன் தோற்று போயிடுவான். சரியா? அது மாதிரியான அமைப்பு. அப்போது 6ஆம் இடத்துல சனி நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வலுவான அம்சம். சனி கொடுக்கக்கூடிய யோகம் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதெல்லாம் மிகப்பெரிய யோகம். இப்போ நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க, அதாவது 10ஆம் பாவத்தில் வந்து சனி உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. இது என்ன செய்யும்? வெகுஜன தொடர்பு அப்படின்றாங்க இல்லையா, மாஸ் கம்யூனிகேஷன் அப்படின்றோம் இல்லையா, நிறைய பேரை கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம். சனி வலுத்தாலே அது வந்துடும். சார் சனி ஒருத்தருக்கு சசமகா யோகத்தில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அல்லது சனி வந்து கேந்திர திரிகோணத்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அல்லது லக்னாதிபதி பஞ்சமாதிபதி பாக்யாதிபதியோட சேர்ந்து உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற பலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வரும். அது என்ன? பொறுப்புகள், சமுதாய அந்தஸ்து, கௌரவம். தான் இருக்கக்கூடிய குடியிருக்க வீட்டில் வந்து அந்த அசோசியேஷனுக்கு பிரசிடெண்ட்டாக இருப்பார், அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்க அசோசியேஷனில் பிரசிடெண்ட்டாக இருப்பார், அல்லது அரசியலில் கவுன்சிலராக இருக்கேன்பார். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிரமாதமான ஒரு ஓப்பனிங் வந்து இந்த சனியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். 10ல் 11ல் எல்லாம் சனி இருந்தால், 6ல் சனி இருந்தாலும் கிடைக்கும். 6ல் சனி இருக்கிறவங்க சனி தசை நடக்குதுன்னா ஊக்கமாக தேர்தலில் நிற்கலாம், ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. அப்போ சனி தசை நடக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. அப்போது இப்பேற்பட்ட இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி, சரியா? அவர் எடுத்ததுமே வந்து தோஷத்தை தான் கொடுப்பார். தோஷத்தை 11ல் சனி இருந்துச்சுன்னா பூமி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், லாட்ரி சீட்டு மாதிரியான புதையல் கிடைக்கிறதுங்கிறதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் 11ல் சனி இருந்துச்சுன்னா. கனமுள்ள நவமாறு லாபம் 3 கதிர்மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கம்னா, லாபம் அப்படின்னா 11ஆம் இடம் இல்லையா? 11ல் சனி இருக்கிறதுங்கிறது அப்பேற்பட்ட யோகம். அப்போ சனி பார்த்து கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அள்ளி எரிஞ்சிட்டு போயிடும் சார், கொட்டி கொடுத்துட்டு போயிடும். நீங்கள் இந்திரா காந்தி ஜாதகத்தை எடுத்துக்கங்க, கடக லக்னம், லக்னத்தில் சனி 7ல் சந்திரன், ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பாங்க. இந்த சனி தசை ஆரம்பிக்கல என்னாச்சு, அப்போ தான் வந்து கட்சியும் சரி, அந்த அதே மாதிரி அரசாங்கமும் சரி, இந்திய அரசாங்கம்ல மொத்தமாக அந்த அம்மா கைக்கு போயிடுச்சு. யார்? இந்திரா காந்தி அம்மா கைக்கு போயிடுச்சு. அதே சனி தசையில் கொன்று விடுச்சு, அது வேற வழி, அது வேற வழி, அது அந்த ராகு புத்தி வேற இல்லை, அடிச்சு தூக்கிடுச்சு. அதை வேற மாதிரி அனலைஸ் பண்ணணும். ஆனால் முதல்ல வந்து ஜெயிக்க வச்சிச்சு பாருங்க. எது? கடக லக்னத்துக்கு 7ல் பரிவர்த்தனை யோகத்தில் சனி ஆட்சி. 7ஆம் இடத்தில் கடக லக்னத்திற்கும் சிம்ம லக்னத்திற்கும் சனி இருந்தால் குடும்ப வாழ்க்கையை நசித்து விடும். அதை விட்டு தள்ளு, அது அப்புறம் இங்கே ஜெயிச்சிருக்கா இல்லையா அப்படின்னா பொலிட்டிக்கல் இதில் வந்து சினேரியோவில் வந்து ஹீரோ இல்லை, அந்த அளவுக்கு ஹீரோயின் அப்படி சொல்லணுமோ, அந்த அளவுக்கு மேலே வந்துட்டாங்கல்ல. அப்போ கட்சியும் ஆட்சியும் ஒரு சேர கையில் பிடிச்ச காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி தசை இந்திரா காந்தியுடைய ஜாதகத்தில். அதே இது நீங்கள் கருணாநிதியுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, முன்னாள் முதல்வர், அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி வந்து சசமகா யோகத்தில் தான் இருப்பார். எது? கடக லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல உச்சம் பெற்ற சனி தான். சரியா? சனி திசையில சார் உச்சம் பெற்ற சனி, சனி தசை சனி புத்தியில ஒரு முதலமைச்சர். சரியா? அப்போ சனி எங்க உட்காந்துருக்காரு? எக்ஸாக்டா சொல்லணும்னா சுக்கிரன் வீட்டில் உச்சம். ஆனா அந்த சுக்கிரன் புத்தியில பதவியில பிரச்சனை வந்து பதவி போச்சு. சரியா? இதே சனி தசையில. சரி, சனி வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த இதை பார்க்கறது. இப்போ 10ஆம் பார்வையா, 10ஆம் இடத்தை நான் 7ஆம் பார்வையாக பார்க்குதா? கலைஞர் ஜாதகத்தில் பாருங்க, 10ஆம் இடத்தை சனி 7ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ தொழில் இல்லாமல் நசிச்சு போடணும்ல அப்படின்னாக்க தொழிலே அரசியலாகி போச்சுல்ல, வெகுஜன தொடர்பு தானே. அப்போ அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டியை கொடுத்தது அப்படின்றது இந்த அமைப்பு. அது மட்டும் இல்லை, லக்னத்தில் இருக்க சனி 7ஆம் இடத்தை பார்க்குது, 7ஆம் இடத்துல பரிவர்த்தனை ஆகி உட்காந்துருக்க சனி லக்னத்தை பார்க்குது இந்திரா காந்தி ஜாதகத்தில். ரைட்டா? அப்போ லக்னத்தில் சனி பார்த்ததுனால வாழ்க்கை கூறு கெட்டு போச்சுன்னு சொல்கிறதா, அல்லது அட்ரஸே தெரியாமல் போயிட்டாங்கன்னு சொல்கிறதா? உலக புகழ் அப்படிங்கிறது எப்படி வந்தது? எத்தனை விஷயங்களில் பேரு புகழ் சம்பாரிச்சாங்க? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனியினால் கிடைக்கப்படுறது சார். ஓவரான ஒரு செல்வாக்கு வர்றதுங்கிறது, ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயிடுறேன் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி இந்த சினிமாவில் நடிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்க்ரீனுக்கு வந்ததுமே, வெள்ளித்திரைக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா அடுத்து 2 படம் ஹிட் ஆனால் போதும், பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயிடுவாங்க, உலக அளவில் ஃபேமஸ் ஆயிடுவாங்க, எல்லாத்துக்கும் வெல் நோன் ஃபிகர் ஆயிடுவாங்க.
சரியா? அப்போ அந்த வெல் நோன் ஃபிகர் அப்படிங்கிறது வந்து எப்படி வருது? இந்த சனியினுடைய அந்த ஆதிபத்தியம் இல்லாமல் வராது. நீங்கள் நல்ல செலிபிரிட்டியாக இருக்கிறவங்க ஜாதகத்துல எல்லாம் பாருங்கள், சனி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே தான் சார் ஜோசியக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி வந்து டச் ஆச்சுன்னா தான் அவங்க வந்து ப்ரொஃபஷனலாக ஜோசியம் சொல்லுவாங்க, ஜோசியத்தை ஒரு பொழப்பாக எடுத்துக்கிடுவாங்கன்ற மாதிரியான அமைப்பு ஜோசியம் அவங்களுக்கு நல்லா வரும். ரெண்டாம் இடத்துல சனி சம்மந்தப்படணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அதுலேயும் சனி தசை நடந்துச்சுன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். அவர் சொல்கிறதெல்லாம் நடக்குதியா அப்படின்னு அந்த மாதிரிலாம் போயிடும். ஸோ இந்த சனி அப்படிங்கிறது வந்து வெகுஜன தொடர்பு அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட். இப்போ இந்த சனி வந்து உட்காந்துருக்க இடம் பாதிக்கும், அப்புறம் வந்து பார்க்குற இடம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி வச்சாங்கல்ல, இதெல்லாம் நம்மளுடைய புரிதலுக்காக சொல்லி வச்சது. சனி 11ல் உட்காந்தாலோ 10ல் உட்காந்தாலோ 8ல் உட்காந்தாலோ கெடுக்காது, வளர்ச்சி அடையும். 6ல் உட்காந்துருக்குதா அந்த 6ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை கெடுக்கும், அது அந்த ஜாதகனுக்கு யோகம். ரைட்டா? இப்போ அதே மாதிரி எடுத்துக்கோங்க, லக்னமாக வந்திருக்கிறது வந்து தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க, அல்லது விருச்சக லக்னம்னு வச்சுக்கோங்க. சனி எங்கே வேணாலும் இருக்கட்டும், யா யோகத்தை அசிங்கம் வக்கரமாகாமல் இருக்கணும். மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா கேந்திர திரிகோணங்களில் வக்கரமாகி இருந்தால் தப்பு. அதே சமயத்தில் வந்து உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறது இன்னும் சிறப்பு. அப்போ விருச்சக லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னத்துக்காரங்க, மீன லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் சனி வந்து மேக்சிமம் பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அப்போ சும்மா எடுத்தம் கவுத்தம்னு எடுத்துகிட்டு போயிடுறது இல்லை. அப்போ சனியை பார்த்ததுமே இவருக்கு சனி தசை நடக்குது, நீ இன்னி உருப்பிட மாட்டேன், இவருக்கு 7.5 சனி ஆரம்பிக்குது, அவ்வளோதான், நீ இன்னும் 7.5 வருஷத்துக்கு குப்படா வெட்டியாக போயிடுவ, தண்டத்துக்கிட்டே இருப்ப அப்படின்ற மாதிரியான பாயிண்ட் இருக்கு பாருங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஆக்சுவல் உண்மை கிடையாது. ஸோ சக்ஸஸ் அப்படிங்கிறது கொடுக்கணும்னு ஆண்டே முடிவு பண்ணிட்டான்னா அள்ளி எரிஞ்சிட்டு போயிடுவேன் சார், அது அந்த கர்மாவில் பிறந்திருக்கணும் சார். அப்போ லக்னாதிபதி 5ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவாதிபதி வலுவாக யாருக்கு இருக்கோ, அல்லது இந்த 3 கிரகமும் யாருக்கு கெடாமல் இருக்கோ, அவன் வாழ்க்கை ரொம்ப எளிமையான வாழ்க்கை, அல்லது ரொம்ப சஃபிஸ்டிகேட்டடான வாழ்க்கை, அல்லது சிரமப்படாத வாழ்க்கை. இந்த 3ல் ஒரு பல்பு பீஸ் வச்சா நிச்சயமாக கண்டிப்பாக கஷ்டப்படுவான் சின்ன வயசில். 2 பல்பு போயிடுச்சா அட வயசாகிற வரைக்குமே கஷ்டம் தான் விடுவான். 3 பல்பு போயிருச்சா போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது போயிருந்ததுன்னா நிற்கிறதே கஷ்டம். ஸோ ஏதாவது ஒரு கிரகம் வலுவாக தான் இருக்கும் 1, 5, 9. அப்போ 3 கிரகமும் வலுவாக இருந்துட்டா அவன் தான் யோகக்காரன். அப்போ அவன் ஜாதகத்தில் சனி எங்கே இருந்தா என்ன, சனி 8வது வீட்டில் இருக்கியா, அட விடியா 28வது வீட்டில் இருக்கியா, இல்லையா எங்கே பக்கத்து வீட்டில் இருக்கியா, எங்கே வேணாலும் இருக்கட்டும்யா, சனி எங்கே இருந்தாலும் யோகத்தை செய்யும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போது இந்த சனி ஜோதிடத்தினுடைய பேசிக் விதி என்ன சொல்லும்? சனி உட்காந்துருக்க இடம் வளர்ச்சி அடையும், பார்க்குற இடம் தோல்வி அடையும். ரைட்டா? ஆனால் பார்க்குற இடமும் சரி உட்காந்துருக்க இடமும் சரி வளர்ச்சி அடையிறதுக்கான அமைப்பும் உண்டு சார். ஒன்று வேணாம், மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் லக்னாதிபதியே சனி. அவர் 7ஆம் இடத்துல உட்காந்து லக்னத்தை பார்க்குறாருன்னு வச்சுங்க, சனி பார்த்துருச்சு நீ உருப்பட மாட்ட, இப்படியா சொல்றது? சனி பார்த்துருச்சுல்ல, அவங்களுக்கு ஆயுள் வளர்ச்சி அடையும். 7ஆம் இடத்துல இருந்து பார்க்குதா மனைவி வந்ததுக்கப்புறம் அவனுடைய வளர்ச்சி இருக்கும். 4ஆம் இடத்துல இருந்து பார்க்குதா இருப்பிடத்தை மாத்தினதுக்கு அப்புறம் அவனுக்கு அந்த வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போ அந்த தன்னுடைய வீட்டை பார்க்குற சனீஸ்வரன் நிச்சயமா ஏதாவது ஒரு விதத்துல யோகத்தை கொடுப்பார். இன்னொரு ஷார்ட்கட்டு சொல்லட்டுமா?
இப்போ சொல்லுவோம் இல்லையா, இங்கே பாரு ராகு எங்கே இருக்குன்னு பாரு, 11ஆம் இடத்துல நீ பெருசாக ஒன்றும் சம்பாதிக்க மாட்ட. சரி, கேது எனக்கு 9ல் உட்காந்துருக்கு, உனக்கு பூர்வீக சொத்துல சண்டை வரும்டா, மல்லு கட்டிட்டு கிடப்ப. சரி, 7ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்காரு, ஆமாம் நீ சிரமப்படுவ, வருத்தப்படுவ, எதில் இப்போ ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் அல்லது பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணுறதுங்கிறதுல இந்த மாதிரி இதில் எல்லாம் பிரச்சனை வரும், அப்படி தானே சொல்கிறோம். ஆனால் இப்போ இந்த கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் 7ல் சனி உட்காந்துருந்துச்சுன்னு வைங்களேன், கண்ணங்கரையல்னு உனக்கு வர்ற பொண்ணு இருக்கே அல்லது மாப்பிள்ளை இருக்கே, அடே எங்கள் அப்பா பயங்கரமாக வருவான்டா புகைக்குண்டு மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக அந்த வரக்கூடிய வரன் வந்து பிரமாதமான வரன் வரும், மனசுக்கு பிடிச்ச வரன் வர்றது அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது காப்பதற்கும் வழியறியீர் கைவிடவும் மாட்டீர்கள் ஆப்பசைத்த குரங்கை போல் வாழ்வீர் இசைந்து. நான் அது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஐடியல் கப்பலாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் உண்டு. கல்யாணம் தான் லேட்டாக நடக்குமே தவிர 7ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா, ஆனால் கல்யாண வாழ்க்கைங்கிறது ரொம்ப பிரமாதமாக அமையும் அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் சொல்லலாம். அப்போது சனி அப்படின்னதுமே இல்லை அவர் காலி கெடுத்து போடுவார் அப்படின்ற மாதிரியான பாயிண்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. யோகத்தை தரக்கூடிய சனியும் உண்டு. சார் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை சார், அல்லது வந்து சமய சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருக்கலாம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம எல்லா பேர்த்துக்குமே சனி வலுவாக இருக்கார், எல்லா பேர்த்துக்குமே சனி வலு. எனக்கு சனி நீ சம்யாமா ஒருத்தன் சொல்லிட்டு போ, அதனால என்ன? சனி ஆயுள்காரங்க தானே, ஆயுள்காரங்க மட்டும் வீக்காக இருந்ததுன்னா எப்படி அப்போ ஆயுளோடு இருப்ப நீ? அப்போது எல்லோருக்கும் சனி வலுவாக தான் இருப்பார், சரியா? அவர் வந்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வலுவில் இருக்காரா அப்படிங்கிறத வந்து இது மாதிரியான விஷயங்களில் நம்ம ஸ்க்ரூட்டனிங் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அப்போ சனி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தாங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்போ மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கலாமா? நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.